அமெரிக்கா இஸ்ரேல் எவ்வளவுதான் அடிச்சாலும் ஈரான் கிட்ட இருந்த 400 கிலோ யுரேனியம் காணாம போயிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? நிலைமை என்னன்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஈரானோட அணு ஆராய்ச்சி மையங்கள் மேல தாக்குதல் நடத்துனாங்க. எல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு அமெரிக்கா சொன்னாலும் எந்த ஆதாரமும் இல்ல. ஆனா இன்டர்நேஷனல் அணுசக்தி அமைப்பு ஈரான் கிட்ட 400 கிலோ யுரேனியம் இருந்ததா சொல்லுது. அந்த யுரேனியம் எங்கன்னு பார்த்தா செயற்கைக்கோள் படங்கள் அது ஏற்கனவே வேற இடத்துக்கு மாத்தப்பட்டு இருக்குன்னு சொல்லுது. நம்ம ஊர்ல பதுக்கல் நடக்கிற மாதிரி இங்க யுரேனியம் பதுக்கி இருக்காங்க. அதாவது அமெரிக்காவால ஈரானோட யுரேனியத்தை அழிக்க முடியலன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அணு ஆயுதம் தயாரிக்க இந்த யுரேனியம் ரொம்ப முக்கியம். ஒருவேளை இது பத்திரமா இருந்தா ஈரான் அணு ஆயுதம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் காரணம்னு சொல்றாங்க. இப்போ ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்துல இருந்து வெளியேற சட்டம் கூட போட்டுட்டாங்க. வடகொரியா ஏற்கனவே இப்படித்தான் அணு ஆயுதம் செஞ்சு வச்சிருக்கு. அதனால ஜப்பான், தென்கொரியா கூட இப்ப அணு ஆயுதம் வேணும்னு கேக்குறாங்க. இப்படியே போனா சவுதி அரேபியா, துருக்கின்னு அடுத்தடுத்து நிறைய நாடுகள் அணு ஆயுதம் செய்ய ஆரம்பிச்சிடும். இது ஒரு பெரிய சங்கிலி தொடர் மாதிரி உலகத்துக்கே ஆபத்து. ஈரான் இப்போ இருக்கிற யுரேனியத்தை பேரம் பேசத்தான் பயன்படுத்தும். ஆனா அமெரிக்கா ஒரு எல்லைக்கு மேல போனா ஈரான் நிச்சயம் அணுகுண்டு தயாரிக்கும். இதுக்கு முழு பொறுப்பும் அமெரிக்கா தான் நண்பர்களே. உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.